Dindugal மாவட்டத்தில் வேடசந்தூரில் எவ்வளோ பெரிய ஒரு அராஜகம் நடக்கு. ஒரு பெண்கள் இருக்கிற இடத்துல வீடு புகுந்து தாக்கியிருக்காங்க. அதுவும் ஆளுகின்ற அரசு, உங்களோட கட்சி நிர்வாகி 33 வருடமாக உங்கள் கட்சியில் இருக்காங்க.
கட்சிக்காரன் நிர்வாகி.
அவர்களுக்கே உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா வேற சாமானிய மக்களை நீங்கள் பாதுகாத்துருவீங்களா?
ஆத்துமேட்டில் நான் பூக்கடை வச்சுருக்கிறேன்னு திமுகவில் 30 வருஷமாக நான் வார்டு செயலாளராக இருக்கிறேன். இவன் வந்து ஒரு அதிமுகவில் கிளை செயலாளராக இப்போ இடையில தான் வந்தேன். அவன் எங்கிட்டும் மாறுவேன், அங்கிட்டும் போவேன், இங்கே பல பக்கம் போவேன். இவன் ஒரு இங்கே தெருவில் வந்து ஒரு 4 வீட்டை பிடுங்கிட்டான். இந்த புல்லோட்டு ராஜாங்கிறவன் அநியாயமாக பாவம் அந்த வேளார் வீட்டு வீடு பாவம் அந்த பொம்பளை விரட்டி என்கிட்ட இந்த வீட்டை பிடுங்கிட்டான். அதே மாதிரி அடுத்து இன்னொரு வீட்டையும் முன்னாடி போட்டு அதையும் அந்த நெட்டு வீட்டை வேறு அந்த ஆளை விரட்டி பாவம் என்கிட்ட போட்டு அதையும் பிடுங்கிட்டான்.
எப்படி பிடுங்கினாரு?
வட்டி கொடுத்துதான் வட்டி கொடுமையில 15 வட்டி 15 வட்டி
வட்டினா எத்தனை வட்டி?
15 வட்டி.
15 வட்டியை கொடுத்து இப்படியே இது பண்ணவும் இதுக்கும் அவன் வந்து இந்த தெருவில் நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தெருவில் அங்கே பேர்வாசி இடம் இருக்குது. பேர்வாசி இடத்துல அங்கனக்குள்ளே ஆட்டோ இதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு எப்பயும் போல் உட்காந்துருப்பாங்க. அவன் வீடு அங்கனக்குள்ளே இருக்குது. இவன் என்ன வந்துட்டு இந்த புள்ளமார் பயலுக்கு இங்கனக்குள்ளே இத்தனை பேர் அலையிறதா, இதுதான் நான் சண்டை காரணமே, வேற ஒன்றும் இல்லை.
உங்க வீட்டோட பொருள்லாம் இப்போ எங்க இருக்கு?
எங்கள் வீட்டில் பொருள் வந்து 30,000 பணம், 2 பவுன் நகை பாப்பாவுது வச்சுட்டு நான் இந்த சண்டை வரவன் நான் இங்கிட்டு உடியான்ட்டேன்.
சரிங்க. சரிங்க.
2 பூட்டு போட்டு அவங்க தான் பூட்டியிருக்கிறாங்க. என் பொருள் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. இவங்க வந்து பொய் சொல்லி என்கிட்ட நான் சீட்டு எடுத்தேன், அதை எடுத்தேன்னா நான் அத்தாச்சி கேட்டேன். நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பேன் எப்படி இருந்தாலும். அந்த ஆர்த்தி தான் இத்தனைக்கு இப்போ வட்டி கொடுமை.
ஆர்த்தி
இப்போ புருஷன் மகன் 2 பேரும் தான் இத்தனையும் 15 வட்டி.
அவன் 15 வட்டிங்க. ஐயோ பூரா பொம்பளை
இதனால ஏற்கனவே ஒருத்தன் மருந்தை குடிச்சு செத்துருக்குறாங்க. நீ வந்து எனக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தா தான் நான் திறந்து விடுவேன்னு ஏங்க இப்போ பொது ஆள்கிட்ட சொல்லியிருக்கிறா. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன சொல்லியிருக்கிறா, சீட்டு அடிச்சுட்டு இருந்தம்மா, எனக்கு 50,000 கொடுத்தா தான் நான் திறந்து விடுவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் இதை போய் கேட்டு கேட்டு 22 நாளாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்தேன். அவர் என்ன சொன்னார், எஸ்ஐ வெளியே போயிருக்காரு, பாதுகாப்பு போயிருக்காரு, இன்னைக்கு வாமா நாளைக்கு வாமான்னாரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பேப்பர் எழுதி கொடுத்துருக்கு.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். என் பொருள் வந்து 30,000 பணம், 2 பவுன் நகை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன்.
இது வரைக்கும் வந்து இன்னும் திறந்து விடல.
இது வரைக்கும்
போலீஸ் என்ன சொல்ல தெரியுங்களா, வந்து திறந்து விடணுமா இல்லையா? போலீஸ் நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போனால் சண்டை வந்துடும், நான் மண்டையை உடச்சிருவீங்க, ஒருத்தருக்கும் மறுபடியும் தகராறு வந்து நாங்கள் வந்து திறந்து விட்றோம்.
நீங்கள் போனால் மண்டையை உடச்சி போடுவாங்க.
ஏன்னா 20 நாளாக வந்து ஒரு வாடகைக்கு இருக்க வீட்டை திறக்க முடியாத அளவுக்கு இவங்க என்ன இது பண்ணுறாங்க.
அப்போ காவல்துறை
அப்போ நாங்கள் மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு போனால் சண்டை வருமா வராதுங்களா?
கண்டிப்பாக
வருங்களா? அதனால நாங்கள் போகல. இந்த பிள்ளைக்கு நாங்களும் இந்த விட்டுட்டு அந்த பிள்ளை இந்த பிள்ளை 20 நாளாக ரோட்டில் அலையுது.
அதாவதுங்க
சரி, இது சம்பந்தமா நீங்க தமிழக முதல்வருக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க? தமிழக காவல்துறைக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க? எல்லாமே சொல்லுங்க.
எனக்கு சொல்லு சொல்லு சொல்லு.
இங்கே ஸ்டெப் எடுக்கணுங்க. போலீஸ்காரங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும்.
சரிங்க.
அவங்க
விஎம்கே முதல்ல இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
மேயத்துக்காரங்க என்ன பண்ணணும்னா, அவர்னால ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பாவம்
அவர் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாதுங்க. அவர் ஏரியாவில் இருந்தானா ரொம்ப ஆள் வச்சு ஆள் வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு.
ஆபத்து தான்.
எங்களுக்கு காசு தான், காசு இருந்தால் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாவங்க, நிறைய பேர் பணத்தை வாங்கி போட்டு சொல்ல முடியாம முழிக்கிறாங்க. நேற்று வந்து கொடுக்க நாங்க யார்கிட்ட போய் மனு
எங்களுக்கு உயிருக்கு எந்த நேரம் இதுன்னு எங்களுக்கு தெரியாது.
இவன் வீடு வீடு கேமரா வச்சுக்கிறான்.
கொடுக்குன்னு கேட்கறாங்க
இல்லாதவங்களாம் என்ன பண்ண முடியும்? இவன் பண்ணுற இவன் இந்த தெருவுக்குள்ளே இருக்கக்கூடாது. போலீஸ்காரங்க வந்து எல்லாத்துக்குமே பொதுவில் தான் இருக்கணும்.
அவங்க. என்னங்க, நான் ஒரு திமுக இருந்து நான் சொல்லியே கேட்க போன்ல நேற்று பேசுறேன், ஏங்க போங்க எஸ்ஐட்ட பேசியாச்சுங்க, கேட்க மாட்டாம.
அவன் காசை கொடுத்தோன்னே அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆஹா கொண்டு வந்து ஒப்படை தெரியாதவனை எங்கிட்டு போய் ஒப்படைக்கிறது நம்ம?
இப்போ நாங்களாம் ஒத்தையில சத்தையில போக அளவரிக்கு எங்கிட்டு இருக்கு எங்கள் வீடெல்லாம். இவன் பின்னாடி ஆளை வச்சு செய்ய மாட்டேன்னு எங்களுக்கு என்ன நிச்சயம்? இதனால என் பையன் இங்கே ஊர்லேயே இருக்க மாட்டேங்கிறான். அதுக்கு ஸ்டெப்பு யார் எடுக்கணும்?
வெளியே இருந்தால் ஆபத்து தான் எல்லாத்துக்குமே. எங்களுக்கெல்லாம் அவர் காசு என்னன்னா புள்ளமார் ஆளுகளுக்கு நீங்களாம் நாங்களான்னு இருக்கிறாங்க அவங்க.
இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை போலீஸ்காரங்க ஸ்டெப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்களே. இன்னைக்கு
அந்த பொம்பளை அது தேவர் சமுதாயம்.
யார் அந்த சமுதாயம்? என்ன சமுதாயம்? சரி.
நீங்களாம் நாங்களாம், நீங்கள் ஜெயிக்கிறீங்களா நான் ஜெயிக்கிறேன்னா நீ யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வா.
ஆமாம்,
உங்கள் ஆளில் அவங்க சொல்லிட்டாங்க, மந்திரியாக இருந்தாலும் சரி, கலை இதாக எதாக இருந்தாலும் கூட்டுவாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி.
ஆனால் நீ நான் வந்து வீடு திறந்து விட மாட்டேன் காசு கொடுக்காம.
அப்படி
இதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் சமுதாய பிரச்சனை எதுவும் தேவர் சமுதாயத்துக்கும் வேளாளர் சமுதாயத்துக்கும் நடந்திருக்குங்களா?
அதெல்லாம் நடந்துச்சு எல்லாம். அது நமக்கு யாரும் இல்லை, இப்படி இல்லை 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 நமக்கு இப்படி சப்போர்ட் இல்லை இல்லை எனக்கு நமக்கு.
இதோட மூணாவது நம்ம அப்பெல்லாம் இப்படி அப்போதைக்கெல்லாம் இப்படி வரலைங்களே, யாரும் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வரலையே.
ஏன்னா அவங்ககிட்ட ஆள் பணமும் இருக்கு, அவங்க இப்போ கூலிப்படையை வச்சுருக்காங்க உசிலம்பட்டியில். அவங்க வந்து நம்மளை போட்டு தள்ளிட்டா என்ன பண்ணுறது? இப்போ இவ்வளோ பேர் இப்போ பிரச்சனை நடந்து எதுவும் கேள்வி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இது பண்ணவும் நாங்கள் இதாக இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கலாம்ல யாரும், இப்போ போலீஸ்காரங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இதை பற்றி பாதுகாப்பே எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது பொம்பளைகளுக்கு.
போலீஸ்காரங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஸ்டெப்பே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ அதே நேரத்தில் அன்னைக்கு நைட்டு நாங்கள் தான் இருந்து விளக்குறோம்.
சப்போர்ட்டு
விளக்குறப்ப அவங்க எதை விட்டு அடிக்கிறான் பொம்பளையெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசி பூரா பொம்பளையுமே ஒரு வார்த்தை சேலையை பிடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம். அந்த போலீஸ்காரன் கேட்கலாம்ல.
யார் சேலை பிடிச்சிழுத்தது?
அந்த புல்லட் ராஜாவை அவன் கூட வந்தவொன்று இதை கேட்கலாம்ல. உடனே இவனை நடவடிக்கை எடுக்கலாம்ல.
அவன் மட்டும் இந்த தெருவுக்கு இருக்கணுமாமே?
என்ன நடவடிக்கை எடுக்கலாங்க சார்?
இந்த தெருவுக்கும் அவனுக்கு சம்மந்தம் இல்லைங்க. இந்த தெருவை மட்டும்
சம்மந்தமே இல்லை எனக்கு.
தமிழக காவல்துறை வந்து நேர்படியாக செயல்பட வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட சாமானிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். இந்த மக்கள் வந்து இப்போ ஓப்பனாக பேசியிருக்காங்க, கந்து வட்டி கொடுமை, இங்கே நிறைய பேர் வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்கன்னு.
பாவம் வெளியே சொல்ல முடியாம பரிதாபப்படுறாங்க
இதற்கு தனியாக ஒரு டீமை அமைத்து விசாரித்து இந்த புகார் சொன்ன புல்லட் ராஜா மீது உரிய விசாரணை செய்யணும்.
பாவம்.
காவல்துறை மறுபடியும் சொல்லுத 2 பேரும் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் வழக்கு வந்து நீங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமாக வழக்கு எடுத்து நடத்தலை என்பது அவங்களோட குற்றச்சாட்டு.
இவங்க தெருவில் இப்படியே வளர்ந்துக்கிட்டு இவங்க ரொம்ப ஓவராக போகிறாங்களான்ட்டு, என்னடா தெருவில் நீங்கள் ரவுடிசம் பண்ணுறீங்களான்ட்டு அங்கேருந்து அன்றைக்கி நைட்டு இங்கே வீட்டுக்கு வந்து பொம்பளையில் தவற்கொலையாக பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, இப்படி புல்லட் ராஜா வீட்டுக்கு வந்திருக்கேன், ஆளை கூட்டிகிட்டு வந்துங்க. நான் பூக்கடையிலேருந்து வந்தேங்க. வந்து நான் நின்றுட்டு தான் இருந்தேன். நின்று வாயில் விடுங்க, காலையில் பேசிக்கலாம், எதாக இருந்தாலும் சின்ன பயலுக்கு அவங்கள போய் நீங்கள் எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, அவங்க வார்டில் பிறந்த தெருவு, நீ எங்கேயோ இருந்து வந்து இருந்தவ, அவங்க தெருவில் அவங்க போகாமல் நீ எங்கேயோ இருந்தவன் அவங்கள வர வேணாம்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்னு காலையில் பேசிக்கல, எதாக இருந்தாலும் நான் கேட்குற சொல்கிறேங்காட்டி கூட இருந்தேன் என்னை மடார் நம்மளை அடிச்சிட்டாங்க. அடிச்சு இங்கே தான் அடித்து தள்ளிட்டேன்.
ஆள் அடியாள்
அடிச்சது யாருன்னு தெரியுங்களா?
அடிச்சு செந்தில்குமார்னு அவன் சொந்தக்காரன்.
அவன் சொந்தக்காரன், அவன் சொந்தக்காரன் தான்.
எந்த ஊர் அவரு?
அவன் வந்து இங்கே தான் ஏதோ அவன் இப்போ உசிலம்பட்டியில் பொண்ணு கட்டியிருக்கான்.
அவன் உசிலம்பட்டியில் பொண்ணு கட்டியிருக்கான்.
சரிங்க
அவன் பூதிப்புறத்தில் தோட்டம் குத்தகைக்கு போட்டுட்ருக்கான்.
ஆனால் இங்கே தான் இருக்கு.
சரிங்க
அவன் என்எஸ்பி லாரி ஓட்டியான், சர்வீஸ் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான்.
சரி சரி.
அவன் அடிக்கும்போது தான் பொம்பளையில் அடுத்து எடுத்தோடனே இவன் பொம்பளையில் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எதாக இருந்தாலும் ஆம்பளை நம்ம அடிச்சுக்கலாம், பொம்பளையில் போய் கை வைக்காதீங்க. நீங்கள் வந்தது நான் அடுத்த வீட்டுக்கு வந்தது இந்நேரத்துக்கு தப்பு. உன் வீட்டுக்கு இந்நேரத்துக்கு வந்தால் நீங்கள் விடுவீங்களா? அடுத்த வீட்டுக்கு வந்து இத்தனை பொம்பளை இருக்காங்க, நாங்கள் ஆம்பளை இல்லாத வீட்டுக்கு வந்தவங்கன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரமாரியாக குச்சி எடுத்து அவன் பாட்டுக்கு சுற்றுறாங்க.
போத ரெண்டு அதுதான்
ரெண்டு பேருமே சரியான போதை சுற்றுறாங்க. சரமாரியாக சுற்றினோடனே எங்கள் வீட்டுக்காரம்மா மண்டையை உடச்சி விட்டது. அடுத்து என்ன தாக்கவனு தான் எனக்கு கையை உடஞ்சது.
கையை உடச்சிட்டாங்க.
இந்த கையை உடஞ்சி இப்போ 1 லட்ச ரூபா செலவுங்க. நீங்கள் இப்போ எனக்கு 1 லட்ச ரூபா இந்த மட்டுங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் 12 நாளாக படுத்து எனக்கு நடவடிக்கை இல்லை, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியான்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் நான் சொல்லி ஜேசிபியில் டிஸ்சார்ஜ் ஆகாமையே வந்து நான் தனியார் ஆஸ்பத்திரி வந்துட்டேன். காசு போனாலும் கடனை வாங்கி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஜேசிபியில் வந்து அட்மிஷன் ஆகிட்டேன்.
பேர் வந்து கவிதாங்க. மணிகண்டன் என்னோட வீட்டுக்காரு. நாங்கள் பூக்கடையில் இருந்தோம். ஆத்துமேட்டு வேடசந்தூரில் பூக்கடை வச்சுருக்கிறோம். பூக்கடையில் இருந்தோம். என் மகனும் என் மச்சான் மகனும் தெருவுக்குள்ள சத்தம் போட்டுக்கிட்டாங்க. எங்கிட்ட அந்த தெருவுக்குள்ள சத்தம் போடவும் புல்லட் ராஜாங்கிறவர் வந்து என் தெருவில் வந்து நீங்கள் சத்தம் போடுறதா, அவ்வளோ பெரிய நீங்கள் இதுங்களா, அப்போ என்னோட ரவுடித்தனத்தை நான் காமிக்கிறேன், என் காசு பழத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து வீட்டில் வந்து அசிங்க அசிங்கமாக பெண்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசவும் என் மச்சான் மகளும் என் மச்சான் பொண்டாட்டி வந்துட்டு எதுக்கு பேசுறீங்க, நாங்கள் மகனை வந்து வீட்டில் படுக்க வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டோம். போகாம இங்கே அசிங்க அசிங்கமாக பேச போன் வருவோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து மணிகண்டன் வந்து என்னன்னாரு, எதுக்குப்பா பொம்பளை பிள்ளை இப்படி பேசுறீங்க, பேசாதீங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லவும் நீ என்னடா அப்படி இப்படி ஆளாடான்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கவும் அதுங்காட்டி நானும் வந்துட்டேன். நான் வர அண்ணனே வேணாங்கன்னே உங்கள் காலில் கூட விழுகிறேன் போயிருங்கன்னு சொல்ல சொல்ல என் தலையில வந்து தடிக்குச்சி எடுத்து அடிச்சுட்டா. அப்படி அடிக்கவுமேன்னு நாங்கள் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். அப்போ போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்சு எங்களுக்கு வந்து இப்போ இவங்க இப்போ வந்து இப்போ பிள்ளைமார் சங்கத்தை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க இந்த நிமிஷம் போயிட்டாங்க, எங்களுக்கு இப்போ உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பயமா இருக்குது. இதுக்கு மேலே என்ன செய்வாங்க எங்களுக்கு தெரியல. புல்லட் ராஜாவை நீங்கள் மண்மார் கேட்டுக்கொள்ளணும்.
ஏடிஎம்கேல
அவர் ஏடிஎம் கிளை செயலாளராக இருக்கிறாரு.
இதுக்கு இது மாதிரி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லுங்கம்மா.
நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் ஏடிஎம் கிளை செயலாளராக இருக்காரு. உசிலம்பட்டிலேருந்து ஆளை கூட்டி வந்து போய் அங்கே கூட்டி வந்து சொல்லி நைட்டில் வந்து நாங்கள் வீட்டில் இருக்க வந்து கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்க்கங்காட்டி ஆள் இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பூக்கடையில் இருந்துக்குவாரு. நாங்கள் பெண்கள் மட்டும்தாங்க அந்த வீட்டில் இருப்போம். எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும். அரசு நீங்கள் கேட்டு சொல்லணும்.
பயங்கரமான ஆயுதங்களோட.
இது தொடர்பாக நீங்க காவல்துறையில எதுவும் நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்ல வழக்கறிஞர் வச்சு நீங்க ஏதாவது ஒரு இந்த விஷயமா மூவ் பண்ணிருக்கீங்களா?
நாங்கள் வந்து இப்போ ஆஸ்பத்திரியிலேருந்து போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்சு ஒரு 15 நாள் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு என் மகன் என்ன செஞ்சான், நான் எதுவுமே எங்கள் அம்மா எதுக்கு இப்படி மண்டையை உடைச்சிங்க, எங்கள் அப்பா கையை உடைச்சிங்கன்னு போய் கேட்டதுக்கு உடனே பெட்ரோல் குண்டை போட்டேன்னு சொல்லி என் மகன் மேலேயும் சின்ன மகன் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. சின்ன மகன் வந்து எங்கே இருக்கானே தெரியலங்க.
பொய்யான வழக்கு போட்டு.
இப்போ அவனை வந்து நீங்கள் ஒப்படைங்க, அப்போ தான் நாங்கள் பெயில் கொடுப்போம் அப்படிங்க. அப்போ எங்கள் மச்சானார் போய் சத்தம் போட்டுக்காரு, ஏன் வா இப்படி செய்கிற, உள்ளூருக்கு வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பான்னு போய் கேட்டதுக்கு உடனே அவர் உடனே வீடியோ பிடிச்சி திருப்பி போலீஸ்காரனை கொடுக்க போலீஸ்காரங்க 2 தடவை நைட்டில் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து நீங்கள் ஒப்படைக்கலைன்னா நாங்கள் வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டோம், நீங்கள் பார்க்கறத பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
இது தொடர்பாக காவல்துறையில் போய் எதுவும் நீங்கள் புகார் அளிச்சிருக்கீங்களா?
இந்த ஸ்டெப் எடுக்கல.
அவங்க தான் நேற்று கூட நைட்டு வந்து அவன்கிட்ட பையன் அவன் கையெழுத்து போட போகிற நேரம் பூரா அவன் என்ன பண்ணாந்தில் போலீஸை தட்டி விட்டுறேன் டெய்லி. பொம்பளைகள்கிட்ட வந்து போலீஸ் வரட்டு, நம்ம ஆள் இல்லாத நேரம் பொம்பளை வந்து கூட வந்து ஒப்படா ஒப்படா அப்படின்னா
காவல்துறை என்ன சொல்கிறாங்க?
அவங்க எதுவுமே ஸ்டெப்பு. 20 நாள் அந்த புள்ள வந்து 20 நாளாக வீட்டை பிடிச்ச சண்டைக்கும் வீட்டை பூட்டுறதுக்கு நான் வீட்டில் வாடகைக்கு இருக்குது, எனக்கு இத்தனை லட்சம் நீ தரணும், அப்போ தான் வீட்டை திறந்து விடுவேன்.
சரி, வீட்டை யார் பூட்டினாங்க? காவல்துறை பூட்டினாங்களா? அவர் பூட்டினாரா?
புல்லட் ராஜா வீட்டில் தான் அந்த புள்ள குடியிருக்குது.
சரிங்க.
காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நீ போய் திறக்காத, நாங்கள் வந்து சொல்லி திறந்து தரோம்னு ஒரு மாசமா சொல்கிறாங்க. ஒரு மாசமா வர மாட்டாங்க, திறந்து விட மாட்டாங்க.
அவங்க தாங்க ஸ்டெப்பு சொல்றாங்க, எங்களுக்கு ஆதரவு இல்லை.
நானும் காலையில சாயங்காலம் போய் போய் உக்காந்துடுறது.
சாயந்தரம் இந்த புள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கு.
வீட்டுக்கு தான் அலைஞ்சு என்னால் ஒன்றும் முடியல.
ரோட்டில் தெருவுலேயே 20 நாள் அலையுது.
அப்படி
தமிழக முதல்வர், திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகம், காவல்துறை இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய நிவாரணம், நீதி வழங்க வேண்டும். இந்த குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இதை பார்த்து கடந்து சென்று விடுவோம் என்று நினைக்க வேண்டாம். எங்கள் சமுதாயம் பாதிப்படையும் போது கண்டிப்பாக இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எதையும் செய்ய தயங்காது. இந்த குடும்பத்திற்கு இனிமேல் ஏதோ ஒரு பாதிப்பு வந்தால் கண்டிப்பாக வேடசந்தூரில் மிகப்பெரிய ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம் ஒன்று கூடி நாங்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக மாற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் பந்தல்ராஜா அண்ணன்ட்ட அந்த விஷயத்தை நாங்கள் சொன்னோம். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பமும் அவர் தங்கியிருந்த விடுதியில் வந்து அவரை சந்தித்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த இவ்வளோ நேரம் எடுத்து சொன்னாங்க. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் அப்படின்னு வந்து பழமொழிக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம அந்த ஒரே ஒரு சோத்தை வச்சுட்டு இப்போ இருக்க சூழ்நிலைக்கு கணக்கிட முடியாது. தேவர் சமுதாயத்தில் நட்பு ரீதியாக பழகக்கூடிய பல நண்பர்களும் இப்போ நம்மளோட பழகிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட சில பல போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. இந்த பகுதியில் புல்லட் ராஜா என்பவர் கந்து வட்டி விட்டுட்டு இந்த மாதிரி சில வேண்டாத வார்த்தைகளை நம்ம சமுதாயத்து மேலே பயன்படுத்திக்கிறதா குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதாவது வந்து அந்த ஒரே ஒரு நபர் தேவர் சமுதாயமாக வேளாளர் சமுதாயமாக பார்த்துக்கலாம் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்களாம். இது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு வார்த்தை. அவரை நினச்சி நம்ம போராட்ட களத்தில் இறங்கி தேவர் சமுதாயத்தை பேசலாம்னு பார்த்தா நிறைய நண்பர்கள் நமக்கு இருக்காங்க. PCR வழக்கில் கோயம்புத்தூரில் நம்ம ராஜ்குமார் பாதிக்கப்பட்டப்ப அவர் பேர் என்னன்னா அந்த இசக்கி ராஜா தேவர் வந்து நம்மளோட கூட்டத்தில் வந்து நின்றார். இதை முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக நாங்கள் பேசுகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். காவல்துறையோ மற்ற அரசியல்வாதிகளோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் அரசியல் பண்ணிடாதீங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த குடும்பம் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கான அண்ணன் சொன்ன மாதிரி நீதி சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். அதுபோல் காவல்துறை அதிகாரிகள் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வந்து தொந்தரவு பண்ணுறதாகவும் எதிர்தரப்புக்கு சாதகமாக இந்த வழக்கை திசை திருப்புவதாகவும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது போன்ற ஒரு செயல்களை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்திற்கு நல்லதொரு நீதியை வழங்க வேண்டும் என்று எங்கள் அனைத்து வேடசந்தூர் வேளாளர் பெருமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
இந்த நீதி மறுக்கப்படும் சூழ்நிலை, அதாவது தொடர்ந்து இது போன்ற செயல்களில் இவர்களை மிரட்டி கொண்டே காவல்துறையும் நீதித்துறையும் செயல்படுமே ஆனால் நாங்கள் அனைவரும் பொது களத்தில் இறங்கி போராட வேண்டியது இருக்கும் என்ற ஒரு முழக்கத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். நன்றி.